அந்த ஒரு நிமிட கோபம் அவன் படிப்பையும் அவன் தலைமுறையையும் அவன் பண்பாட்டையும் அவன் கலாச்சாரத்தையும் அழித்துவிட்டு இவன் குப்பைக்கு சமமானவன் என்பதை அவன் வார்த்தைகள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவன் மனுஷன். அவனுக்கு எங்கெங்கெல்லாம் அதிகாரம் காமிக்க முடியுமோ அங்கெல்லாம் அதிகாரம் காமிச்சு நான் பெரிய ஆள்னு அவன் நிரூபிச்சுக்கிட்டே இருப்பான்டா. கடைசியில எந்த அதிகாரமும் இல்லாம பத்து பிசாக்கு பிரயோஜனம் இல்லாம அவனை புதைக்க போறாங்களா எரிக்க போறாங்களான்னு கூட அவனுக்கு தெரியாம கண்ணை மூடுவான் பாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனுஷன்டா இந்த மனுஷன் பாருங்க. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய மிக கொடுமையான காலகட்டம் எது தெரியுமா? தன்னுடைய மொத்த ஈகோவையும் மனசுல புதைச்சு வச்சுக்கிட்டு ஒருவேளை சோற்றுக்காக குடும்பத்திடம் கையேந்தி நிற்பது மாதிரி ஒரு மோசமான சூழல் மனிதனுக்கு வாச்ச மாதிரி உலகத்துல வேற எந்த மிருகத்துக்கும் வாச்சது கிடையாது. அன்பு கொஞ்சம் அதிகமா காமிச்சிட்டா போதுமே, பிழைக்க தெரியாதுன்றவானே, முட்டா பையன்றுவானே, ஈஸியா அவனை ஏமாத்திரலான்றவானே. நான் ஒன்று சொல்லவா, பிழைக்க தெரியாதவர்கள் காலம் காலமாக இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பிழைக்க தெரியாதவர்களாக இந்த உலகத்திற்கு அடையாளம் காணப்படுவார்கள். அவர்கள் மறைந்த பிறகு பிழைப்பதற்கான வழியை சொல்லுகிற தலைவர்களாக அவர்கள்தான் மாறியிருப்பார்கள்.
முதல் உலகம் வரை உள்ளது உள்ளபடி அரசியல், சினிமா, ஆன்மீகம், சமையல், உடல் நலம், வேலைவாய்ப்பு, விளையாட்டு என அனைத்து செய்திகளும் சுட சுட சுவை மிகுதியாக படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
இந்த வாழ்க்கையில எப்படி ஒரு அற்புதமான விஷயம்னா, நம்ம எல்லார் கையிலையும் டோக்கன் இருக்கு. நம்ம எல்லார் கையிலையும் டோக்கன் இருக்கு. ஆனா என்ன நம்பர்னு எந்த பயலுக்கும் தெரியாது. எல்லாரும் கியூல தான் நிக்கிறோம். ஆனா ஒரே கியூல இல்ல. உலகம்ங்கிற பூமி பந்துல வேற வேற இடங்கள்ல, வேற வேற இடத்துல, வேற வேற வீடுல, வேற வேற நிலப்பகுதியில, வேற வேற தட்பவெட்ப நிலைகள்ல எல்லாரும் கியூல நின்றுட்டு இருக்கோம். இந்த நிக்கிற கியூல எத்தனாவது டோக்கன் நம்ம டோக்கன்னு தெரியாது. ஆனா டோக்கன் கன்ஃபார்ம்னு தெரியும். டோக்கன் கன்ஃபார்ம்னு தெரிஞ்சே இவன் இவ்வளவு ஆடுறானா, அவன் பெயர் தான் மனிதன். அவன் பெயர் தான் மனிதன். Token confirm. இப்ப ட்ரெயின்ல போற மாதிரி ஆர்ஏசி உக்காண்ட எதுல அந்த அந்த பெட்டியில் ஏறி உக்காந்தாச்சு. எப்ப கன்ஃபார்ம் ஆகி படுப்பேன்னு தெரியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை, அவ்வளவுதானே வாழ்க்கை. யாராவது வயசானவங்க போனா, நான் இன்னைக்கு பார்க்குறேன் அசோக் நகர்ல ஒரு பையன் வேகமா, ரெண்டு பசங்க வேகமா வண்டி வச்சுட்டு அப்படி ஒரு கட் பண்ணி போறான். ஒரு வயதானவர் மேல அந்த வண்டி பட்டு அவர் தடுமாறி கீழே விழுந்துடுறார். அந்த ரெண்டு பசங்க போயிட்டாங்க.
நானும் என் மனைவி கார்ல போயிட்டு இருந்தோம். பதறி போய் ஓரமா நிறுத்திட்டு அந்த ஐயாவை தூக்கி விட்டுட்டு, ஐயா தண்ணி வேணுமான்னு கேட்டேன். இல்லப்பா வேணாம்ப்பா, பரவாயில்லப்பா, ரொம்ப நன்றிப்பா, பரவாயில்ல, எனக்கு எல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, ஒன்றும் அடிபெல்லாம் படலை, அடிபட்டிருக்கு, சிராய்ச்சிருக்கு, அடியெல்லாம் ஒன்றும் படலை அப்படின்னாரு. நான் கேட்டேன், நாங்கள் கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையான்னு கேட்டேன். ஐயா சொன்னார்ல, ஒரு குறளை ஐந்து வயதில் படிக்கிற பொழுது, பதினைந்து வயதில் படிக்கிற பொழுது, இருபது வயதில் படிக்கிற பொழுது, வயதான பிறகு பிறகு இப்பொழுது படிக்கிற பொழுது அதற்குள் இருக்கிற அர்த்தங்கள் தெரிந்து கொண்டே இருக்கின்றன. அனுபவங்கள் சொல்லித் தருகிற பாடங்கள் மாதிரி இந்த உலகத்தில் வேறு எதுவும் சொல்லி தந்ததே இல்லை என்று ஐயா சொன்னார்ல. அவர் சொன்னாரு, வருத்தம் இல்லப்பா, வருத்தம் இல்லப்பா. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா யாராவது யார் மேலேயாவது மோதிட்டா உடனே நல்ல Tamil சொற்கள் நம்ம பயன்படுத்துவோம். அப்பதான் அவன் வாங்கின எம்ஏ எம்ஃபில் தெரியும், பிஇ தெரியும், எம்பிபிஎஸ் தெரியும், சாஃப்ட்வேர் டெக்னாலஜியில் வேலை பண்ணுறானான்னு தெரியும். அந்த ஒரு நிமிட கோபம் அவன் படிப்பையும் அவன் தலைமுறையையும் அவன் பண்பாட்டையும் அவன் கலாச்சாரத்தையும் அழித்துவிட்டு இவன் குப்பைக்கு சமமானவன் என்பதை அவன் வார்த்தைகள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவன் மனுஷன். இவர் ஒண்ணுமே சொல்லாம பரவாயில்லப்பா வருத்தம் இல்லப்பான்னாரு. ஏங்கய்யா வருத்தம் இல்லைன்னு கேட்டேன். அவன் விழாம போயிட்டான்ல. ஏங்க இதை நான் இது இது எங்கே கனெக்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் சும்மா ஒரு வீடியோ பார்த்தேன் சோஷியல் மீடியாவில். ஒரு வயசான பாட்டி, ஒரு சகோதரர் போய் கேட்குறாரு, பாட்டிமா என்ன வேணும்னு கேட்குறாரு. அந்த அம்மா ரொம்ப பெருசாலாம் கேட்கல, ஏதோ வந்து சாப்பிட்ற இருந்தால் போதும்பா, சந்தோஷமா இருப்பேன்பா அப்படிங்குது. குச்சி வச்சு தள்ளாத வயசில் நடந்து வருது. உடனே உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்களான்னு கேட்குறாங்க. ரெண்டு பையன் இருக்காங்க, எல்லாம் வெளியில் இருக்காங்க என்னன்னு. யாரும் உங்களை பார்த்துக்கலையான்னு கேட்டோன்னே அந்த அம்மா சொல்லிச்சு பாருங்க ஒரு பதில், அதெல்லாம் பார்த்துக்க வேண்டாம்பா, அவங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும்பா. இதுதாங்க அம்மாப்பா, இதுதான் அம்மா அப்பா, அவங்க நல்லா இருந்தா அதுவே போதும்பா. எனக்கு இந்த இந்த இன்சிடென்ட்டும் இப்போ நான் ஒரு நேற்று பார்த்த அந்த காணொலியும் என்னால் தொடர்புபடுத்திக்க முடிஞ்சது. இவ்வளவுதான் அனுபவம் சொல்லித் தருகிற பாடம்ங்கிறது. அதுதான். சில பேருக்கு அனுபவம் சீக்கிரம் வந்து சீக்கிரமா வந்துடும். எப்படி விவேகானந்தர் மாதிரி. சில பேருக்கு கடைசி வரைக்கும் வரவே வராது. சில பேர் படுத்த படுக்கையாயும் குடும்பத்தை ரூல் பண்ணணும்னு நினைப்பான். பாத்துறீங்களா? மனசாட்சியுடைய மனிதர்கள் அந்த குடும்பத்தில் இருக்கிறதுனால விஷம் வைக்காம இருப்பாங்க. படுத்துக்கிட்டே ஒரு ஆர்டர் போடுவார், காப்பி கொண்டு வா. உன் மலத்தையும் சிறுநீரையும் அள்ளி போடுவதற்கு உன் மனைவியோ மருமகளோ மகளோ மகனோ மருமகனோ இல்ல வசதியான குடும்பமா இருந்தா ஒரு செவிலியரோ நர்ஸோ தேவை. அப்ப நீ என்ன பண்ணணும்? அத்தனை டோரையும் மூடிட்டு அமைதியா இருக்கணும்ல, கரெக்டா? அப்ப என்ன உனக்கு வீராப்பு? எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, செல்லும் இடத்தில் சினம் பாரு. எங்க அப்பா என்னப்பான்னு கேட்பேன், டே சினம் எங்க செல்லுபடி ஆகுதோ அங்கதான்டா கோவப்பட முடியும். நான் உங்க அம்மாட்ட கோவப்படுவேன், ஏன் தெரியுமா? ஏன்? உங்க அம்மா தான் அமைதியா இருப்பா.
என்னைக்காவது நான் ஒரு நாள் தட்டு எடுத்து வீசுறப்ப அதே தட்டை பிடிச்சி என் மண்டையில் ஒன்று பொழந்தானா நான் என்னடா பண்ணுவேன் பார், ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. அதுதான் செல்லும் இடத்தில் சீனம். இந்த மனுஷன் இருக்கானேடா கீழ்த்தரமான பயடா, மனிதன் மகா சல்லி பயல்னு ஒரு வாசகம் இருக்கு. இந்த கீழ்த்தரமான பயடா, அவனுக்கு எங்கெங்கெல்லாம் அதிகாரம் காமிக்க முடியுமோ அங்கெல்லாம் அதிகாரம் காமிச்சு நான் பெரிய ஆள்னு அவன் நிரூபிச்சுக்கிட்டே இருப்பான்டா. கடைசியில எந்த அதிகாரமும் இல்லாம பத்து பிசாக்கு பிரயோஜனம் இல்லாம அவனை புதைக்க போறாங்களா எரிக்க போறாங்களான்னு கூட அவனுக்கு தெரியாம கண்ணை மூடுவான் பாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனுஷன்டா இந்த மனுஷன் பாருங்கப்பா. அவ்வளவுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான். இந்த ஒரு வழி பாதை தானே. இந்த ஒன் வேல நான் சொன்னனே, போன வருஷத்தில் இல்ல, போன மாசத்தில் இல்ல, போன நாள் இல்ல, போன மணி நேரத்தில் இல்ல, போன நிமிஷத்தில் இல்ல, போன நொடி இல்ல, ஒரு நொடியை கூட மீட்டு உருவாக்கம் செய்ய முடியாத வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை. இந்த ஒரு வழி பாதையிலே நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். போகிற வழி எங்கும், போகிற பாதை எங்கும், சந்திக்கிற மனிதர்களிடத்தில் எல்லாம், வாழ்கிற நாட்களில் எல்லாம் அன்பை விதைத்து கொண்டே சென்றால் மட்டும் போதும், இந்த ஒரு வழி பாதை மலர்களால் ஆன பாதையாக மாறும். அம்மா அப்பாவுக்கு சோத்த போடாம அமாவாசைக்கு காக்காவை கூப்பிடுறவனை பார்த்தா காக்காக்கு எவ்வளவு எரிச்சலா இருக்கும். சாமி எங்க எங்க குடும்பத்துக்கு சாமியே இவங்க தான், படையல் வைக்கிறேன். சோத்துக்கு ஏங்குச்சு அந்த அம்மா வீட்டில் இருக்கிறப்ப, ஏ ஆறு மணிக்கு காப்பி கொடுப்பேன்டா, என் பொண்டாட்டி அப்படி பழக்கிட்டாடா, என் பொண்டாட்டி அப்படி பழக்கிட்டாடா, ஆறு மணிக்கெல்லாம் காப்பி கொடுத்து பழக்கிட்டாடா, உன் பொண்டாட்டிகிட்ட கேட்டு ஒரு காப்பி மட்டும் போட்டு தர சொல்றா ஆறு மணிக்கு. வயசானவர் கெஞ்சறாரு. எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? குழந்தைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், குளிக்கணும், குளிக்கிறதெல்லாம் இப்போ வேலையாயிடுச்சு. பல் தேய்க்கணும், குளிக்கணும், நான் குளிக்கணும்னா குளிப்பாட்டணும், எல்லாம் பண்ணணும். அவர் ஒரு அரை மணி நேரம் தாண்டி காப்பி குடிக்க மாட்டாரா? நான் ஒன்று சொல்லவா? ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய மிக கொடுமையான காலகட்டம் எது தெரியுமா? தன்னுடைய மொத்த ஈகோவையும் மனசுல புதைச்சு வச்சுக்கிட்டு ஒருவேளை சோற்றுக்காக குடும்பத்திடம் கையேந்தி நிற்பது மாதிரி ஒரு மோசமான சூழல் மனிதனுக்கு வாச்ச மாதிரி உலகத்துல வேற எந்த மிருகத்துக்கும் வாச்சது கிடையாது. கொடுமை. அப்படியே ஈகோவெல்லாம் புதைச்சு வச்சுக்கிட்டு, எங்க அப்பா சில சமயம் நான் கோபமா பேசிட்டேன்னா நான் வந்து சா அப்படியே இறைவன் முன்னாடி உட்காந்து அழுவேன். நான் இப்ப தப்பா பேசிட்டோம், அப்பாட்ட சாரி கேட்பேன், அப்பா பெருசா எடுத்துக்க மாட்டார். அந்த மொமெண்ட்ல வந்துடும் கோபம். ஆனா அவரோட இயலாமை தானே கோவப்படுத்துது. இதே அப்பா, இதே நான் பையனா இருந்தேன், ஆனா முப்பது வருஷம் முன்னாடி செவல பேத்திருப்பார். என்னப்பா அப்படி பேசுறீங்க, இங்க வாப்பா, என்னப்பா பல். அதே அப்பா இப்ப என்னப்பா பேசுறீங்கன்னு கேட்கிறேன், கூனி குறுகி அமர்ந்திருக்கிறார். ஏன்? இயலாமை. ஏதாவது பேசி கோச்சுக்கிட்டானா, பார்த்துக்காம போயிட்டானா நினைக்கிறாங்கல்ல, அதை நினைக்க வைக்கிறோம்ல. ஒன்று சொல்லவா, உங்களை பெற்றவர்களிடத்தில் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை தயவு செய்து மிக மிக கவனமாக பயன்படுத்துங்கள்.
ஒருவேளை உங்களால் அன்பாக பேச முடியவில்லை என்றால், ஒருவேளை உங்களால் கனிவாக பேச முடியவில்லை என்றால், ஒருவேளை உங்களால் பரிவாக பேச முடியவில்லை என்றால், நீங்கள் ஊமை என்று நினைத்துக் கொண்டு அமைதியாக இருங்கள். ஐயா சொன்னார்ல, சும்மா இருங்க. தயவு செஞ்சு பேசி காயப்படுத்தாதீங்க அந்த உள்ளங்களை, பேசி காயப்படுத்தாதீங்க அந்த உள்ளங்களை. ஆ சீனிவாசன் ஒரு ஒருத்தர் ஒரு நண்பர் கவிதை எழுதியிருந்தார் ஆனந்த விகடன் சொல்வனத்தில். ஒரு விரல் கூடுதலாய் இருந்தால் அதிர்ஷ்டம் என்கிறார்கள். அஞ்சு விரல் ஆறு விரல் அதிகமாக இருந்துச்சுன்னா அதிர்ஷ்டமா. இது வரைக்கும் எந்த கணக்கில் அது சேர்ந்ததுன்னே தெரியாது. அதிர்ஷ்டம் பையன் பையனுக்கு இடது கை பழக்கம், ஐயோ ஐன்ஸ்டீன் ஆயிடுவான். அப்படியா? அந்த அம்மா கேட்டிருக்கு ஜோசியத்தை. ஆமாங்க, டெஃபினட்டாக அவன் ஐன்ஸ்டீன் தான், மிகப்பெரிய அறிவியல் விஞ்ஞானி அவன். இல்லை பையனோட அப்பா சும்மா இருக்கிறாரு. அப்படியா? அவரும் இடது கையில் தான் எழுதுவாப்புல. இவர் ஐன்ஸ்டீன்னு சொன்னவர் இப்போ ஞானி ஆயிட்டார். எல்லாம் நல்லதே நடக்கும். கவிதை எழுதுகிற ஆ சீனிவாசன், ஒரு விரல் கூடுதலாய் இருந்தால் அதிர்ஷ்டம் என்கிறார்கள். ஒரு நாள் கூடுதலாய் இருக்கும் வருடத்தை லீப் வருடம் என சிறப்பிக்கிறார்கள். ஒரு கண் கூடுதலாய் இருக்கும் கடவுளை வலிமை வாய்ந்தவராக ஆராதிக்கிறார்கள். ஒரு படி கூடுதலாய் அன்பு செலுத்துபவரை இந்த உலகத்தில் பிழைக்க தெரியாதவன் என்கிறார்கள். ஒருத்தன் ஒருத்தனை நம்பி அன்பு செலுத்திட்டா ஏன்டா ஏமாந்து போனேன்னு கேட்டா, ஏங்க அவனை நம்பணுங்க, உண்மையான அன்பா இருந்தாங்க, போடா பொழைக்க தெரியாதவனை சொல்றோம்ல. ஒரே ஒரு படி அன்பு கூடுதலா வச்சுட்டா என்ன சொல்றோம் நம்ம எல்லாரும்? அடுத்தவங்களை பிழைக்க தெரியாதவன்னு சொல்றோம், பைத்தியக்காரன் தானே சொல்றோம். நமக்கு தகு தகுந்த மாதிரி பழமொழிலாம் தனக்கு மிஞ்சினதுதான் தான தர்மன்றவான். யார் சொன்னா? சொன்னாங்க. அதான்டா யார் சொன்னா? சொன்னாங்கிறான், காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீ சொல்ற, அதுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு போதாங்க அடுத்தவனுக்கு எல்லாம், நமக்கு தான் போதுன்னே ஒன்று தோணாதே. வாந்தி எடுக்கிற வரைக்கும் சாப்பிடுவான் கல்யாண மண்டபத்தில். சில பேர் அப்பளம் வரலைன்னு அரை நாள் அழுகுறாங்க. ஒருத்தன் பக்கத்தில் அழுதுகிட்டு இருக்கான், ஏன்டான்னு கேட்டால், எந்த கல்யாணத்தில் எனக்கு அப்பளம் வராது சார், இதுக்கெல்லாமாடா அழுவேன்னு. ஆமாம் சார், உங்களுக்கு தெரியாது சார், நீங்கள் கல்யாணம் கல்யாணமாக போய் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பிச்சை எடுக்கிறேன் கல்யாணம் கல்யாணமாக போகிறோம். யோசிச்சு பாருங்க, எதுக்கு வருத்தப்படுறதுனே தெரியாது, எதுக்கு சந்தோஷமா இருக்குன்னு தெரியாது. அன்பு கொஞ்சம் அதிகமாக காமிச்சிட்டா போதுமே, பிழைக்க தெரியாதுன்றவானே, முட்டா பையன்றுவானே, ஈஸியாக அவனை ஏமாத்திரலான்றவானே. நான் ஒன்று சொல்லவா, பிழைக்க தெரியாதவர்கள் காலம் காலமாக இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பிழைக்க தெரியாதவர்களாக இந்த உலகத்திற்கு அடையாளம் காணப்படுவார்கள். அவர்கள் மறைந்த பிறகு பிழைப்பதற்கான வழியை சொல்லுகிற தலைவர்களாக அவர்கள்தான் மாறியிருப்பார்கள்.
ஏன்? அவன் தான் வாழ்ந்து காமிச்சிட்டு போனான். மற்றவெல்லாம் வேடிக்கை பார்க்க வந்தவன் தான். அவன் தான் வாழ்ந்து காமிச்சிட்டு போனான். பிழைக்க தெரியாதவன் பிழைக்க தெரியாதவன் பிழைக்க தெரியாதவன் சொல்லி அன்பு தானங்க எல்லாமே. மரியாதைக்குரிய சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்கள் இறந்து போயிட்டார். தமிழகம் முழுக்க அவ்வளோ பேரும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணோம், எப்படியா அந்த இளைஞன் பிழைச்ச பிழைச்சிட மாட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணோம். ஏன்? அந்த தந்த அந்த தந்தையினுடைய வேண்டுதல் அவ்வளோ பலமா இருந்துச்சு. பொழைச்சிடணும் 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 எல்லாமே வேண்டிக்கிட்டோம். ஆனா அவர் இறந்து போயிடுறாரு. சைதை துரைசாமி அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிற பொழுது அந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு மனிதர் ஒரு அறிக்கையை சொல்றாரு, ஒரு வார்த்தைகளை சொல்றாரு. மயானத்துல இருந்துட்டு சடங்கெல்லாம் முடிச்சுட்டு பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு வந்து ஒரு பதில் சொல்றாரு. எனக்கு ஆறுதல் சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே படிக்கிறேன். எனக்கு ஆறுதல் சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் மனம் கலங்க மாட்டேன். சேவையை பிரதானப்படுத்தி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என இந்த நாளில் சூளுரை கொள்கிறேன். எங்க மகனுக்கான இறுதி காரியங்கள் முடிச்சுட்டு வந்து பேசுற ஒரு தந்தை பேசுறார். சேவையை பிரதானப்படுத்தி என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என சூளுரை கொள்கிறேன். ஒரு மகன் போனாலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிகளில் இருக்கும் மகன்கள் மகள்கள் எனக்கு இருக்கிறார்கள் இந்தியா முழுவதும். இங்குள்ள அனைத்து சமூகத்தினரை சார்ந்தவர்களையும் அரசு பணியில் சேர்க்க வைக்க முயற்சி வைப்பேன் முயற்சிப்பேன். இதனை இந்த நேரத்தில் உறுதியாக எடுத்துக்கொள்கிறேன்னு ஒரு மனிதர் பேசுறார் அப்படின்னா, மகனை இழந்த சோகம் அந்த தந்தையின் மனதில் நிரம்பி ததும்புகிற பொழுதும் கூட இந்த உலகத்தில் பிறந்த அடுத்த மகனுக்காக அடுத்த மகளுக்காக ஏங்கி தவிக்கிற அன்பு மட்டும்தான் நம்முடைய ஒரு வழி பாதையை சுகமான பாதையாக மாற்றும் என்பதை மறந்து விடாதீர்கள். அவ்வளவுதாங்க. நல்லவனை பார்த்தா பைத்தியங்கிறான், பைத்தியக்கார பையன். ஒரு புது கவிதை ஒன்று இருக்கு. அந்த பைத்தியக்காரனுக்கும் எனக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அந்த பைத்தியக்காரனுக்கும் எனக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவன் தன்னை மறைத்துக் கொண்டதில்லை, நான் என்னை காட்டிக் கொண்டதில்லை. அவன் தன்னை மறைத்துக் கொண்டதில்லை. அமெரிக்க அதிபர்னா அமெரிக்க அதிபராகவே இருப்பான் கடைசி வரைக்கும். கரெக்டு தானே டாக்டர்? கடைசி வரைக்கும் அப்படியே இருப்பான். நாம நம்மளை காமிச்சிக்க மாட்டோம். பண பைத்தியம் இருக்கும், காமிச்சிக்க மாட்டோம். நிலமா வாங்கினே இருப்பான் ஆறடி செட்டில்மெண்ட்டுக்கு ரிஜிஸ்டர் பண்ணினே இருப்பான். தலைவனுக்கு டோக்கன் போட்டு ரிஜிஸ்டர் ஆல்ரெடி பண்ணியாச்சு.
பைத்தியம் இருக்கும், காமிச்சிக்க மாட்டான். தன் மனைவி தவிர ஊர்ல இருக்கிற எல்லா பெண்ணையும் மனைவியா பார்ப்பான், காமிச்சிக்க மாட்டான். தன் கணவன் தவிர ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்ப்பான், காமிச்சிக்க மாட்டாங்க. எல்லாமே நடக்கும், ஆனா யாரும் தன்னை காமிச்சிக்கிறது கிடையாது. ஆனா ஒரு பைத்தியம் அப்படியே ரோட்ல போச்சுன்னா பைத்தியக்காரன் என்ன என்ன டெய்லி சிக்னல் இந்த பைத்தியத்தினால தொல்லைங்க. அந்த ஒரு பைத்தியம் சிக்னலில் நிற்கிற அத்தனை பைத்தியங்களையும் வேடிக்கை பார்க்கிறது. தலையை சொஞ்சினே போகும், சிரிச்சுனே சிரிச்சுனே இருக்குங்க. இது அது சிரிச்சுனே இல்லை, உன்னை பார்க்குறப்பெல்லாம் சிரிச்சுனே இருக்கு. எங்கேயாவது பிக் பாஸ் கேமரா மாதிரி அது அமைதியாக இருக்கிற இடத்துல கேமரா வச்சு பாருங்க. இப்போ அஞ்சாறு அண்ணன் உட்காந்துருக்காங்களே, அந்த மாதிரி ஒரு கேமராமேனை கூப்பிட்டு தெரியாமல் எடுங்கன்னு சொல்லுங்க, அது சிரிக்காம தான் இருக்கும். உங்களையெல்லாம் பார்க்குறப்ப சிரிக்கும். ஏன்? உங்கள் பைத்தியத்தின் அளவை விட என் பைத்தியத்தின் அளவு குறைவு என்பது அந்த பைத்தியத்துக்கு நன்றாக தெரியும். ஆனால் பார்க்கிற பைத்தியங்கள் பைத்தியங்கள் என்று உணராமலே பைத்தியங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கும். இந்த பைத்தியத்திற்கு எந்த மருந்தை யாரிடம் கொண்டு சேர்க்குது? சில பேர் இப்ப டாக்டர் இருக்காங்க, அதனால சொல்றேன், மேடையில் யாரையாவது ஒருத்தர் நம்புனா நம்பணும். பல பேர் நம்ப மாட்டான். இப்ப இருக்கிற டெக்னாலஜி வேர்ல்டுல எந்த உடம்பு சரியில்லாம போச்சுனாலும், எது உடம்பு சரியில்லாம போச்சுனாலும் இவனே கூகுளில் பார்த்துக்கிறான். டாக்டர் சொல்றது கரெக்டானு செக் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த காம்பினேஷன் இல்லையே இது, இதோட த்ரீ ஹண்ட்ரட் எம்ஜி அதோட ஹண்ட்ரட் எம்ஜி தானே மிக்ஸ் ஆகுது. இவர் வருஷ கணக்கில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு உனக்கு ட்ரீட்மெண்ட் சொன்னால் நீ கூகுள் பார்த்துட்டு அது மிக்ஸ் ஆகலை இது மிக்ஸ் ஆகலைங்கிற அப்படின்னு இவர் நினச்சிக்குவார். ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான், டாக்டர்கிட்ட போய் ஒரு மனநல மருத்துவர் அவர் கேட்டிருக்கான், இந்த பைத்தியம் குணமாயிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு இருக்கான். இதெல்லாம் வேண்டாத வேலை தானேங்க. அவ அவர் வேலை அவர் பார்க்குறாரு, இவன் வேலை இவன் பார்க்க வேண்டியது, வேணே போய் அடுத்தணும் நோன்றது. நான் ஒரு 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 கவிதை ஒன்று படித்தேன். மூக்கினுடைய அளவு மனித உறுப்புகளில் சிறியது தான், ஆனால் அடுத்தவர்கள் விவகாரங்கள் என்று வருகிற பொழுது அது எத்தனை கிலோமீட்டருக்கு நீளும் என்பது யாருக்கும் தெரியாது. தன்னை நுழைத்துக் கொள்ளும் என்பது யாருக்கும் தெரியாது. மனிதனுக்கு கேட்கிற தொலைவில் இருந்து மட்டும் பேசினால்தான் காதுகள் கேட்கும் என்பது அறிவியல் உண்மை. ஆனால் அடுத்தவர்களை பற்றி யாராவது பேசினால், கேட்கக்கூடாத இடத்தில் பேசினாலும் இவர்களுக்கு கேட்கும். அவன் போய் கேட்டிருக்கான், பைத்தியம் தெளிஞ்சிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? டாக்டர் இந்த மாதிரி எத்தனை பைத்தியத்தை பார்த்துருப்பார். அவர் சொல்லியிருக்கார், சிம்பிள் சார், ட்ரீட்மெண்ட்லாம் அந்த கோர்ஸ் டைம் முடிஞ்சோடனே ஒரு பக்கெட் நிறைய தண்ணி வைப்போம், பக்கத்தில் ஒரு ஸ்பூனும் ஒரு மக்கும் வைப்போம்னு இருக்கார். உடனே இவன், I got it doctor, எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஸ்பூனால் பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றினே இருந்தா பைத்தியம் தெரியல. வெரி குட் டாக்டர் சொல்லியிருக்கார், வெரி குட். டாக்டர் கேட்டிருக்காரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் தான் மக்கிலேருந்து எடுத்து தலை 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 தலைன்னு ஊற்றிடுவேன். அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆளுங்களை நாங்கள் பாதி பைத்தியம்னு சொல்லுவோம்.
இவனுக்கு புரியல, ஏன் டாக்டர்னு இருக்கான். அப்ப குணமானவங்க குணமானவன் பக்கெட்டை கமுத்திட்டு மூடிவிட்டு அடுத்த வேலையை பார்ப்பான்டா. கரெக்டா? என்னி நம்ம நம்ம பிரச்சனை என்ன, ஆம போறதே ஒரு வழி பாதை. பேஸ் அதாவது பேக்கெட்டே இல்லாத சட்டையை போட்டாலும் பேக்கெட்டே இல்லாத பேண்ட் போட்டாலும் டோக்கன் தலையிலேயே ஒட்டி இருக்கு. கரெக்டா? நாம போறதே ஒரு வழி பாதை. இதுவோ இன்னி இந்த கேஸே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு. இது அடுத்த ஆளுங்களெல்லாம் பத்தி விமர்சிச்சுக்கிட்டே போறது இதுக்கு ஒரு வேலை. என்ன வாழ்க்கையில கொண்டு போக போறோம்? நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க, எதை பத்தியும் எதுக்குமே பெருசா அலட்டிக்காதீங்க. இந்த வாழ்க்கையினுடைய அழகுங்கிறது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, கலீல் ஜிப்ரான்ல அவர் வந்து தீர்க்கதரிசின்னு ஒரு புத்தகம் கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்திருக்கார். கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்திருக்காரு. தீர்க்கதரிசி அந்த புத்தகத்தோட பேரு, கண்ணதாசன் பதிப்பகம். தயவு செஞ்சு எல்லாரும் வாங்கி படிங்க. முதல்ல ஒரு ஒரு தடவை படிக்கிறப்ப புரியாத மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை படிச்சீங்கன்னா ஞான புதையல். கலீல் ஜிப்ரான் அதில் சொல்றாரு, மரண மரணத்தை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிறப்ப கலீல் ஜிப்ரான் சொல்ற வார்த்தை என்னங்க? சாவின் உயிரை நீங்கள் காண விரும்பினால், இந்த வார்த்தை பாருங்களேன், சாவின் உயிரை நீங்கள் காண விரும்பினால் உங்கள் இதயத்தை வாழ்வின் உடலுக்குள் அகலமாக திறந்து வையுங்கள். நான் என்ன சொல்றேன், உயிர் போச்சுன்னா தானே சார் சாவே வரும் ஐயா. ஆனா இவர் என்ன சொல்றாரு, சாவின் உயிரை நீங்கள் காண விரும்பினால்ங்கிறாரு. டே, இறப்புக்கு ஒரு உயிர் இருக்குடா, அது எப்படா தெரியும்? நீ செத்து போனதுக்கு அப்புறம் உன்னை தெரியாதவங்க கூட ஐயோ அவர் செத்து போயிட்டாரேன்னு கண்ணீர் வடிச்சா உன் இறப்பு உயிருள்ள இறப்பு என்று அர்த்தம். நீ செத்து போனதுக்கு அப்புறம் உன் பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷப்பட்டா உன் இறப்பு, உன் சாவு உண்மையிலேயே உயிரற்ற சாவுன்னு அர்த்தம். அதனாலதான் அவர் சொன்னார், சாவின் உயிரை நீங்கள் காண விரும்பினால் உங்கள் இதயத்தை வாழ்வின் உடலுக்குள் அகலமாக திறந்து வையுங்கள். வாழ்வும் ஒன்றே சாவும் ஒன்றே, ஆறும் கடலும் ஒன்றே ஆவது போல. கலீல் ஜிப்ரானோட தீர்க்கதரிசியில வந்த வாசகம்.